ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். உத்திரம் நட்சத்திரத்தின் பரம ரகசியம். உத்திரம் நட்சத்திரம் இது வந்து சூரியனோட நட்சத்திரம். ஆனால் இந்த உத்திர நட்சத்திரம் வந்து பிரதிபலிக்கக்கூடிய தன்மை என்னென்னா சுக்கிரனோட தன்மையை தான் அதிகம் பிரதிபலிக்கும். இது என்ன புதுசாக இருக்குது, சூரியனோட நட்சத்திரம் எப்படி சுக்கிரனோட தன்மையை பிரதிபலிக்குது, அதோட ரகசியமே இதுதான். ஏன்னா நம்ம உத்திர நட்சத்திரத்தை வந்து எப்போ பேசுவோன்னா ஒரு விசேஷத்தில் பேசுவோம். அது எப்போ அப்படின்னா பங்குனி மாதம் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம். ஏன் பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரத்தை பேசுகிறோன்னா, பங்குனி மாதம்தான் சூரியன் வந்து மீன ராசியில் இருக்கும். அந்த மீன ராசியில தான் சுக்கிரன் உச்சம் பெறுவார். அதனால தான் இந்த உத்திர நட்சத்திரம் போய் பங்குனி மாதம் வரக்கூடிய நாளை வந்து தெய்வ திருமணங்கள்லாம் நடக்குது. அந்த பங்குனி உத்திரத்தில் பார்த்திங்கன்னா தெய்வ திருமணங்கள் கோயில்கள்லாம் நடக்கும். நிறைய தெய்வ திருமணங்கள் நடக்கிறது எல்லாமே பங்குனி உத்திரம்தான். அந்த திருமணங்கிறது எங்கே வருது? சுக்கிரனோட ஆதிக்கத்தில் வருதா? இப்போ நான் சொன்னது ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சா? அதுபோல் இந்த உத்திர நட்சத்திரங்கிறது சுக்கிரனோட ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால பெரும்பாலும் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்களுடைய தொழிலை எதை எடுத்துக்கணும் அப்படின்னா பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதாவது ஃபினான்ஸு சம்மந்தப்பட்ட துறையில் இவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. அந்த துறையை தேர்ந்தெடுத்தாங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து மீடியா துறை, அதான் மீடியாலேயே சினிமா துறையும் வந்துடும். புகழ்பெற்ற சினிமா மீடியா சம்மந்தப்பட்டவங்களுக்கு புகழ், நான் சொல்கிறது உச்ச புகழில் இருக்கிறவங்களுக்கு இந்த உத்திர நட்சத்திரத்தில் தான் இருப்பாங்க. உத்திர நட்சத்திரம் சம்மந்தப்படும். இது எப்படி உத்திர நட்சத்திரத்தோடு சம்மந்தப்படுது? நிறைய பேர் உத்திர நட்சத்திரம் வந்து ஒரு பாதம் தான் சிம்ம ராசி, அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு பாதம் இருக்கிறது கன்னி ராசி. அங்கே சுக்கிரன் நீசம். ஆனால் பாருங்கள், சினிமா துறையில் உத்திர நட்சத்திரத்தில் இருக்கவங்க உச்சத்தில் இருப்பாங்க. இப்போ இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க சினிமாவில் மட்டும்னு கிடையாது, இந்த கலை மீடியா துறையில் மீடியா சம்மந்தப்பட்ட இப்போ டிவி சீரியல், மற்ற இப்போ இருக்க யூடியூப்பு இந்த மாதிரி பல விஷயங்களில் ஈடுபட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து மிக சிறப்பான ஒரு நல்ல பலன்லாம் கிடைக்கும். அதே சமயத்தில் அவங்களுடைய வாழ்க்கையும் நல்ல சிறப்பாக இருக்கும். இன்னும் சில பேர் வந்து ஃபினான்ஸ், அதாவது ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லக்கூடிய பங்கு சந்தை அந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபாட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு அது சக்ஸஸை கொடுக்கும். ஒரு சிலருக்கு உத்திர நட்சத்திரத்தில் பெரும்பாலும் ஃபெயிலியர் ஆக மாட்டாங்க. அப்படி ஃபெயிலியர் ஆகியிருந்தாலும் அவங்க அவங்களுடைய ஜாதக அமைப்பு வந்து ஃபெயிலியர் ஆகக்கூடிய நிலையில் இருக்கும். மற்ற கிரகங்களையும் அவங்களுடைய லக்னத்தையும் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு சரியில்லாமல் இருக்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா உத்திர நட்சத்திரம் பெரும்பாலும் சுக்கிரன் காரகத்துவங்களில் சக்ஸஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து மிகப்பெரிய ஒரு ரகசியமாக இருக்கக்கூடிய விஷயம். சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆனால் பார்த்தீங்கன்னா சு சுக்கிரன் வந்து சூரியனுக்கு வந்து வேதை நட்சத்திரம், அதாவது வேதையாக வரக்கூடிய ஒரு கிரகம் சூரியனுக்கு. ஆனால் நிஜத்தில் பார்க்கும்போது நிறைய பேர் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இப்போ வெளிநாட்டிலலாம் ஐடி துறையில் இருக்கவங்கெல்லாம் பேங்கிங் சம்மந்தப்பட்ட சாஃப்ட்வேர் கம்பெனியில் தான் இருப்பாங்க. அந்த அவங்க பார்க்குற அந்த ப்ராஜெக்டு ப்ராசஸ்லாம் பார்த்திங்கன்னா பேங்க்கு சம்மந்தப்படும். அதே போல் அந்த கம்பெனிக்கு அக்கௌண்ட்ஸில் இருப்பாங்க. அதாவது பணங்கிறது இவங்க கை, இவங்க மேனேஜ்மெண்ட்டு கைக்கு வரும். பணங்கிறத மேனேஜ் பண்ண பண்ணக்கூடிய நிலையில் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இப்போ நான் சொல்கிற உத்திர நட்சத்திரம் வந்து உங்களுக்கு சந்திரன் இருக்கக்கூடிய ராசின்னு மட்டும் வச்சுக்க வேணாம். அதே வந்து லக்ன புள்ளியாக வந்தாலும், உத்திரம் நட்சத்திரம் லக்ன புள்ளியாக இருந்தாலும் இது நடக்கும். இது மாதிரி உத்திர நட்சத்திரக்காரங்க வந்து இந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு காட்டினாங்கன்னா நிச்சயமாக சக்ஸஸ் ஆவாங்க. ஏன்னா சுக்கிரனோட நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசிங்கிற அந்த சூரியனோட வீட்டில் வந்து சூரியன் நட்சத்திரம் இருக்கிறது வெகு சிறப்பு. இது வந்து ரெண்டு கிரகத்துக்கு தான் இந்த மாதிரி தன்னுடைய வீட்டிலேயே தான் நட்சத்திரம் இருக்கிறது. இது வந்து சிம்ம ராசியில் உத்திர நட்சத்திரம், மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரம், இப்படி ரெண்டுக்கு தான் அமைஞ்சிருக்கும். இது இந்த மாதிரி நம்ம இந்த விஷயங்களில் வந்து சுக்கிரனோட பலம் வந்து சிம்ம இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு இருக்கிறதுனால இவங்க வந்து பெரும்பாலும் சுக்கிரனோட சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு காட்டும் நிறைய பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. அதில் சக்ஸஸ் ஆகிட்டும் இருப்பாங்க. அந்த மாதிரி சக்ஸஸ் ஆகிறவங்களுக்கு ஏதோ அமைஞ்சிருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் இப்போ நான் சொல்கிற விஷயத்தை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நிறைய ஃபினான்ஸ் கம்பெனியில் அது பெரிய பணக்காரங்களா, ஏன்னா உது சுக்கிரனோட அந்த காரகத்துவம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு சக்ஸஸாக கொடுக்கும். அதே போல் இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஸ்ரீ அப்படிங்கிற அந்த பேர், சுக்கிரனோட பேர் ஸ்ரீனா அது எப்படின்னா ஸ்ரீகாந்து இந்த மாதிரி பேர்லாம் வருதுல்ல, ஸ்ரீன்னு ஆரம்பிக்கிறதுல ஸ்ரீகாந்துன்னெலாம் ஆரம்பிக்கிறதுல, அந்த மாதிரி ஸ்ரீராமன்லாம் ஆரம்பிக்கும், ஸ்ரீகிருஷ்ணான்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஸ்ரீங்கிற பேரில் ஆரம்பிக்கிறவங்கெல்லாம் வந்து சக்ஸஸ் கொடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு நன் நல்ல பலனை கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. இதில் இந்த நட்சத்திரங்கள் வரிசையில் தாராபலனில் பார்க்கும்போது இந்த சுக்கிரனோட நட்சத்திரம் இவங்களுக்கு வணங்கும் நிலையில் அதிக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். இந்த உத்திர நட்சத்திரம் பனிரெண்டாவது நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில். இதுக்கு பார்த்திங்கன்னா முதல் நட்சத்திரமாக வர்றது பூர நட்சத்திரம் தான். அதுதான் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். உத்திரத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். அது வந்து வணங்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். இதில் வந்து உத்திர நட்சத்திரத்துக்கு பூரம் பூராடம் நல்லா இருக்கும். பரணிங்கிற சுக்கிரன் நட்சத்திரம் வந்து சரி வராது. ஏன்னா அது பதினெட்டாவது நட்சத்திரமாக வரும். அந்த நட்சத்திரம் வந்து பண பகையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். ஏன்னா அந்த பரணிங்கிற நட்சத்திரம் வந்து பணப்பகையை கொடுக்குது. அதனால் அவங்களுக்கு வந்து உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு செட் ஆகாது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த வரிசையில் பார்க்கும்போது உத்திர நட்சத்திரத்துக்கு அஸ்த நட்சத்திரம் நல்லா இருக்கும். அஸ்த நட்சத்திரங்கிறது கலை சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது தான். அதுதான் இவங்களுக்கு சம்பத்து தாரியாக வரும். உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியது. ஆனால் சித்திரை நட்சத்திரம் வந்து இவங்களுக்கு சரியாக வராது. அது செவ்வாயோட நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் வந்து சந்திரனோட நட்சத்திரம். இது மூணாவது நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம். இவங்களுக்கு அவ்வளோ பலன் தராது. ஆனால் இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நாலாவது சுவாதி நட்சத்திரம் நல்ல பலனை தரும். சுவாதி நட்சத்திரத்தோட கடவுளான நரசிம்மரை கும்பிடும்போது இவங்களுக்கு எந்த மாதிரி பலன்களை வேண்டுறாங்களோ அந்த பலன்களை வந்து இவங்களுக்கு சுலபமாக நடக்கும். அடுத்து விசாக நட்சத்திரம் அஞ்சாவது நட்சத்திரம், அது இவங்களுக்கு சரியாக பலன் தராது. ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய அனுஷம் மிக பெரிய அளவுக்கு பலனை தரும். அது பாருங்கள், நான் ஏற்கனவே சுக்கிரனோட பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுபோல் அனுஷ நட்சத்திரம் லட்சுமி மகாலட்சுமியோட நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் இவங்களுக்கு அதிக பலனை கொடுக்கும் அனுஷ நட்சத்திரம்.
இதுக்கு அடுத்து ஏழாவதாக வர்றது கேட்டை. இந்த நட்சத்திரம் வந்து அதிக பலனை கொடுக்காது, நல்ல பலனை கொடுக்காது. எட்டாவது மூல நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப பலன் கொடுக்கும். அது ஆஞ்சநேயர் நட்சத்திரம். ஆஞ்சநேயர் வழிபாடு இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. இதுக்கு அடு அடுத்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒன்பதாவது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். அது ரொம்ப நட்பாக இருக்கக்கூடிய நட்சத்திரம், நல்ல பலன்களை கொடுக்கும். பத்தாவது நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம், தொழிலுக்கு உகந்த நட்சத்திரம். அதே போல் அந்த உத்திராட நட்சத்திரங்கிறது விநாயகர் வழிபாடை சொல்லக்கூடியது. இவங்க விநாயகர் வழிபாடு செஞ்சாங்கன்னா இவங்க தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி, நல்ல பலனும் கிடைக்கும். எந்த ஒரு காரியங்கள், அதாவது இவங்க வந்து தொழில் விஷயமாக செய்யும்போது உத்திராட நட்சத்திரத்தை பயன்படுத்துறது நல்ல பலன் கொடுக்கும். இதுக்கடுத்து பதினோராவது நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். இது வந்து பெருமாளோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் இவங்களுக்கு ரொம்ப பலனை கொடுக்கும், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. அந்த திருவோண நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாவது நட்சத்திரம் அவிட்டம். இது இவங்களுக்கு சரியாக வராது, நல்ல அமைப்பாக இல்லை. இதுக்கடுத்து பதிமூணாவது நட்சத்திரம் சதயம். இந்த நட்சத்திரம் இவங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நல்ல பலன்களை தரக்கூடியது. இவங்க இந்த பதிமூணாவது நட்சத்திரம் வரக்கூடியனால பயன்படுத்திக்கலாம். இந்த சதய நட்சத்திரம் இவங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். இதுக்கடுத்து பதினாலாவது நட்சத்திரம் பூரட்டாதி. இது இவங்களுக்கு சரியான பலன்களை கொடுக்காது. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி. இது இவங்களுக்கு மிக சிறப்பான ஒரு நட்சத்திரம்னு சொல்லலாம். காமதேனு பிறந்த நட்சத்திரம். நல்ல கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த நட்சத்திரம் வந்து இவங்களுக்கு வேலை செய்யும். அந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி பல காரியங்களை இவங்க ஜெயிச்சுக்கலாம். இதுக்கடுத்து பதினாறாவது நட்சத்திரம் ரேவதி. இது வந்து இவங்களுக்கு அதிக பலன்களை கொடுக்காது உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு. பதினேழாவது நட்சத்திரம் அஸ்வினி. இது இவங்களுக்கு ரொம்ப பலனை நல்ல பலனை கொடுக்கும். மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையை சொல்லக்கூடியது. மருத்துவர்கள் வந்து இவருக்கு வந்து ஒரு உதவியாக இருப்பாங்க. மருத்துவம் சார்ந்த குடும்பங்கள் இவங்களுக்கு வந்து நெருக்கமாகவும் இருக்கும். இதுக்கு அடுத்து பதினெட்டு, இது வந்து பரணி நட்சத்திரம். இது சுக்கிரனோட நட்சத்திரம் இருந்து இவங்களுக்கு பணப்பகையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அதனால பரணி நட்சத்திரம் வந்து இவங்களுக்கு சரியாக வராது. இதுக்கு அடுத்து பத்தொன்பதாவது நட்சத்திரம் கிருத்திகை. இந்த நட்சத்திரம் இவங்களோட சூரியனோட நட்சத்திரம்.
நல்ல பலனை கொடுக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் உள்ளவங்க இவங்களோட ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. இருபதாவது நட்சத்திரம் ரோஹிணி. இது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். பல விதங்களில் வாகனங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த ரோஹிணி. இதுக்கடுத்து இருபத்தி ஓராவது நட்சத்திரம் மிருகசீரிஷம். இது இவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்காது. இதுக்கடுத்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் பார்த்திங்கன்னா திருவாதிரையாக வரும். இது வந்து வைநாசிகம்னு சொல்லுவாங்க. இந்த திருவாதிரை ந நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு ஒரு பலன்கள் வந்து நல்லா இருக்காது. அதை விட இவங்க இந்த நட்சத்திரம் வர நல்ல எந்த ஒரு நல்ல விஷயங்களும் செய்யாமல் இருக்கிறது அதுவே நல்ல விஷயமாயிரும். இருபத்தி மூணாவது நட்சத்திரம் புனர்பூசம். இதுவும் இவங்களுக்கு வந்து சரியான அமைப்பு கிடையாது. இந்த நட்சத்திரம் வரும் நாள் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். இருபத்தி நாலாவது நட்சத்திரம் பூசம். இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பலனை கொடுக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச நட்சத்திரத்தில் இந்த நட்சத்திரம் வர்றது வந்து ஒரு குருவோட நட்சத்திரமாக இருக்கும். அதனால் குரு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு ஆலோசனை கேட்குறது, அட்வைஸ் கேட்டுக்கிறது, அதோட குரு குருமார்களை சந்திக்கிறது, குரு போன்ற மனிதர்களோட தொடர்பு கொள்வது, இந்த அதே போல் ஏதாவது புதுசாக கற்றுக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து இந்த இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தை இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க பயன்படுத்தலாம். இதுக்கடுத்து இருபத்தி அஞ்சாவது நட்சத்திரமாக வர்றது ஆயில்யம். இந்த நட்சத்திரம் எங்களுக்கு வந்து சரியாக இருக்காது. இது வந்து நல்ல பலனை கொடுக்காது. இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் மகம். இந்த நட்சத்திரம் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும், பெரும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். இப்போ நான் வந்து இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களோட பலன்களையும் சொல்லியிருக்கேன். பொதுவாக உத்திர நட்சத்திரக்காரங்க வந்து ஒருத்தருக்கு எது இல்லையோ, எதனால கவலைப்படுறாங்களோ அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த உத்திர நட்சத்திரக்காரங்கள்கிட்ட இருக்கும். ஏன்னா குழந்தையே இல்லாத பந்தள நாட்டு மன்னனுக்கு மகனாக பிறந்தவர் தான், மகனாக அவதரித்தவர் தான் ஐயப்பன், ஐயப்ப சுவாமி. அந்த ஐயப்பன் வந்து பந்தள நாட்டு மன்னருக்கு குழந்தை இல்லாத அந்த ஏக்கத்தை வந்து தவிர்த்தார். அவருக்கு பிள்ளையாக போய் சேர்ந்தார். இது போல் இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா பலரோட பிரச்சனைகளுக்கு எதனால கவலைப்படுறாங்களோ அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வந்து உத்திர நட்சத்திரக்காரங்கள்ட்ட இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்கள்ட்ட ஒருத்தர் பிரச்சனையோடு சேரும்போது அவருடைய பிரச்சனை தீரப்போகுதுன்னு அர்த்தம். அதே போல் ஒருத்தருடைய பண கஷ்டம் தீரப்போகுது, ஒருத்தருக்கு திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணுன்னா அவரோட உத்திர நட்சத்திரம் ஏதோ ஒரு வகையில் சம்மந்தப்படும். அப்போ அந்த விஷயம் வந்து தெரியும். இதே வந்து உத்திர நட்சத்திரக்காரங்க மற்றவங்களுக்கு இந்த மாதிரி ஆலோசனை, இந்த மாதிரி திருமண விஷயங்களில், அதே போல் பண விஷயங்களில் ஆலோசனை சொல்லும்போது உதவும்போது இவங்களுடைய தன்மை வந்து உயர்ந்துக்கிட்டே இருக்கும். இதையே இவங்க வந்து இவங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு உயர்வுக்கான வழியாக எடுத்து பயன்படுத்தலாம். இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.